புனித அல்போன்ஸ் மரிய லிகோரி. இவர் 18ஆம் நூற்றாண்டு இத்தாலி நாட்டைச் சார்ந்த ஆயர், மறை வல்லுனர். மிக இளம் வயதிலேயே திருச்சபை சட்டத்தையும் சிவில் சட்டத்தையும் கற்றுத் தேர்ந்தார். முனைவர் பட்டத்தை பெற்றார். வழக்குரைஞராக பணியாற்றி புகழ் பெற்றார். பின்னர் அனைத்தையும் விட்டு மருத்துவமனையிலிருந்த நோயாளிகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் பணியாற்றத் துவங்கினார். இறை அழைத்தலை உணர்ந்து குருத்துவ பயிற்சி பெற்று குருவானார். மிக எளிமையாகவும் அதே சமயம் ஆழமான இறை உண்மைகளை விளக்கியும் மறைவுரைகளை ஆற்றி மக்களை பயிற்றுவித்தார். ஒப்புரவு அருட்சாதனத்தை அர்த்தமுள்ளதாக்கி மக்களை வழிநடத்தினார். பால்கோயா என்னும் ஆயருடன் இணைந்து உலக மீட்பர் சபையை நிறுவினார். ஆயர் பால்கோயா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அச்சபையின் தலைவராக உயர்ந்தார். ரெடம்டரிஸ்ட் என்று அழைக்கப்படும் அவரது சபையின் அங்கத்தினர்களுக்கு மறைபோதகத்திற்கான சிறப்பு பயிற்சிகளை கொடுத்து வழிநடத்தினார். ஏராளமான ஆன்மீக இறையியல் புத்தகங்களை எழுதினார். அறநெறி இறையியல், மரியின் மகிமை, தேவ நற்கருணை சந்திப்பு போன்ற மிக புகழ்பெற்ற புத்தகங்களை எழுதினார். திருத்தந்தை 13ஆம் கிளமெண்ட் இவரை ஆகத்தா என்னும் நகரின் ஆயராக உயர்த்தினார். தம் ஆயர் பணியை மிகச் சிறப்பாக ஆற்றி மக்களை ஆன்மீகத்திலும் அறநெறியிலும் கட்டியெழுப்பினார். பின்னர் ஆயர் பணியினின்று ஓய்வு பெற்று சபை அங்கத்தினராக தம் பணி வாழ்வை தொடர்ந்தார். இவரது இறையியல் பங்களிப்பின் காரணமாக திரு அவையின் மறைவல்லுநராக உயர்த்தப்பட்டார். நம் இறை அனுபவங்களை இதயத்தில் இருத்தி தியானித்து சிந்தையில் வைத்து செழுமைப்படுத்தி பாருலகம் பயன்பெறும்படி படைப்பாற்றலுடன் வெளிப்படுத்தினால் நாம் அனைவருமே இறையியலாளர்களே. படித்தவர்க்கும் உண்டு, பாமரர்க்கும் உண்டு பலவித இறையியல். அதை பலரும் பயனுற பகிர்ந்திடுவோம். பதுக்கி வைக்காமல் பறைசாற்றுவோம்.